அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. ஒரு ரயில் பயணம், அதிகாலை நேரம், ஃபஜ்ர் தொழுகை வக்து வந்து விட்டது. நேரம் வந்ததும் நான் தொழுகைக்காக ஒலி செஞ்சுட்டு தொழுகைக்காக ரெடி ஆகிறேன். இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் அந்த ஊர் வந்துடும். அந்த நான் போகக்கூடிய அந்த ஊர் இறங்கக்கூடிய நேரம் வந்துடும். அதனால் நான் தொழுகைக்கு ரெடியாகி எப்போதுமே ட்ரெயினில் நமக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இருக்கையில் பயணத்தின் திசையை கிபிலாவாக எடுத்துக்கொண்டு நம்ம தொழுகிறது வழக்கம். அப்போ நம்ம அப்படி தொழுகக்கூடிய அந்த டயத்தில் ஒருவர் வேகமாக ஓடி வர்றாரு, வேகமாக விரைந்து வர்றாரு என்ன பார்க்க. ஆ தம்பி உங்களை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னாரு. அவரை நான் முன்பின் சந்திச்சது இல்லை, அதான் என்ன பார்க்க வந்தாருன்றது எனக்கு சொல்லுங்க, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை இல்லை உங்களை பார்க்கணும். இல்லை என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. இல்லை நீங்கள் தொழுதுட்டீங்களான்னு கேட்டார். இல்லை நான் தொழுகைக்காகத்தான் தயாராகிட்டு இருக்கேன், தொழ போறேன் அப்படின்னு. இல்லை வாங்க சேர்ந்து தொழலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன் இல்லைங்க பரவாயில்ல, ஏன்னா ட்ரெயினில் வந்து தனியாக தொழுகிறதுக்கான அனுமதி இருக்கு, ரெண்டாவது ரெண்டு பேரும் சேர்ந்து தொழக்கூடிய இடமும் அங்கே இல்லை, அங்கே ஜமாத்தா வைக்கணும்னு இல்லை. பயணத்தில் தொழுகைக்கு ஜம்மு கசுறு செய்யக்கூடிய, சேர்த்து சுருக்கி தொழக்கூடிய ஒரு சலுகையை இந்த மார்க்கம் வழங்கி இருக்கிறது. ஆனால் ஃபஜ்ரை வந்து நம்ம ஜம்மு செய்ய முடியாது, கஸ்ரு செய்ய முடியாது, அந்த வக்துடைய நேரத்துல தொழணும். அதனால நாம் என்ன பண்றோம்னா அவர்கிட்ட சொல்றேன், இல்லைங்க நான் வந்து எனக்கு ஒதுக்கப்பட்ட இந்த இருக்கையில தொழுதர்றேன் அப்படின்னு. இல்லை இல்லை ஜமாத்தா தொழுவாங்க, நல்ல இடம் இருக்கு அப்படின்னாரு. சரி ஒரு பெரியவர் வலியுறுத்துறாரு அப்படின்னு சொல்லி நான் அவர் பின்னாடி போறேன். போறாரு போறாரு கூப்பிட்டு போறாரு. நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருமோன்னு எனக்கு பயம் வருது. எனக்கு நான் என்ன பண்றேன்னு சொன்னாச்சுன்னா, இல்லைங்க நான் என்னுடைய லக்கேஜ் எடுத்து வந்துடுறேன், நான் நீங்க சொல்ற இடத்துல தொழுதலான்னு சொல்லி லக்கேஜ் எடுத்துட்டு அவர் பின்னாடியே போறேன். அந்த இடத்துல தொழும்போது அவர் சொன்னாரு, நீங்க சீட்ல உட்கார்ந்தே தொழுவுங்க, நீங்க உங்க விருப்பப்படி, நான் வந்து ஜமாத் வைக்கிறேன்னாரு. சரி வைங்க அப்படின்னு. ஆனா அங்க இருந்து அவர் திடீர்னு நினைச்சு பேக்ல ஏதோ தொழாவுறாரு. நான் என்ன பண்றேன்னா இந்த கிபிலா திசை காட்டி எடுத்து மேற்கு திசை எங்க இருக்கு, கிபிலா எங்க இருக்குன்னு பாக்குறாரு. நான் சொன்ன பயணத்துல வந்து வாகனம் எந்த திசையை சொல்கிறதோ அதுதான் கிபிலாவாக எடுத்துக்கொள்ள முடியும். ஒருவேளை இதுதான் கிபிலான்னா நாம கிபிலா நோக்கி நம்ம தக்பீர் கட்டினோம் ட்ரெயின் திரும்பிடுமே அப்படின்னு. இல்ல இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியும், இப்ப நாம பார்க்கறதுல கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணணும்ல, நம்மளுடைய முயற்சி இருக்கு அப்படின்னாரு. அது என்ன ஆச்சுன்னு சொல்லியாச்சுன்னா, பயணத்துல நம்ம ட்ரெயின் இப்படி இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம ட்ரெயின்ல இந்த இந்த பக்கமும் இந்த பக்கமும் தொழுதா யாருக்கும் பயணிகளுக்கு இடைஞ்சல் இல்லை. அந்த பாதை இருக்குல்ல கரெக்டா அதை கிபிலாவா காட்டுது. நான் சைடு அப்பர்ல வந்து கீழே எனக்கு வந்து ஒரு ஒரு நீங்க இங்க உட்காந்து தொழுங்காரு, நான் சைடு அப்பர்ல உட்காந்து தொழுகிறேன். அவர் வந்து என்ன வந்து அந்த பாதையில நின்று தக்பீர் கட்டுறாரு. எனக்கு சங்கடமாகுது. அந்த ஊர் வந்து அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு சின்ன ஊர்ல இறங்க வேண்டிய நேரம் வருது, பயணிகள் வேற இருக்கிறாங்க, பெரிய கூட்டம் இல்லை. அவரு தக்பீர் கட்டிட்டாரு, நானும் தக்பீர் கட்டுறேன். வேகமா ஓதுறாரு, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அந்த வேகத்துல வேகமா தொழுறாரு. ரொம்ப சின்ன சூறாவை ஓதி சற்றேறக்குறைய ஒரு ஒன்னரை நிமிடம் ரெண்டு நிமிடத்துக்குள்ள அந்த தொழுகையை முடிச்சிட்டாரு. முடிச்ச உடனே பார்த்தா அந்த பக்கம் ஆள் நிக்குது, பின்னாடி ஆள் நிக்குது. வேகமா தொழு முடிச்சோம், thanks thanks போங்க போங்க பாதை ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாரு.
ரொம்பவும் மனதுக்கு சங்கடமாயிட்டது. இறங்கக்கூடியவர்கள் அந்த நிறுத்தம் வந்து விட்டது என்று சொன்னால் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதையிலே அந்த பாதையை மறைத்து அங்கேயும் மக்கள் போக முடியாம இங்கேயும் போக முடியாம, ஒருவேளை ஒருவர் வந்து பாத்ரூம் போயிருக்காரு, அந்த பெர்த்ல இருந்து சீட்டை இருந்து பேக் எடுத்துட்டு இந்த பக்கம் அவர் இறங்குறாருன்னா அந்த இடத்துல அவர் தொழுகிறாரு, அவர் இறங்க வேண்டிய நிறுத்தம் வந்துருச்சுன்னா அவரால் எப்படி இறங்க முடியும்? இது எந்த வகையான ஒரு நடைமுறை என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். ஸோ அன்பு கூர்ந்தோ முஸ்லிம் சமுதாயம் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். பொது போக்குவரத்துல நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறது. இறைவனும் இறை தூதரும் இதுக்கு சலுகை வழங்கியிருக்காங்க. நீங்க பயணத்துல சேர்த்து தொழலாம், தனித்து தொழலாம், அதாவது சேர்த்தும் சுருக்கியும் தொழலாம், தனியாக தொழலாம், உட்கார்ந்து கொண்டு தொழலாம். அது நமக்கு ஒதுக்க ஒதுக்கப்பட்ட அந்த அப்பர் பர்த்திற்கு அதுல உட்கார்ந்துட்டு தொழலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எந்த திசையை பயணம் பயணத்தினுடைய திசையை நீங்க கிப்லாவாக்கி கொள்ளுங்கள் என்ற நபிமொழி இருக்கிறது. ஜமாத்தா தொழணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. அதுவும் இந்த பா பாத்ரூம் பக்கத்துல போற வார பாதையில இப்படி நெருக்கமா தொழுதம் என்று சொன்னால் அது பொதுமக்களுக்கு முஸ்லிம்கள் மீது எத்தகைய மரியாதை வரும். அதனாலதான் அண்மையில ஒரு வீடியோ வெளியானது. வட மாநிலத்துல ஆஹ் தப்லீக் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள், அவர்களை நான் பாராட்ட வேண்டியிருக்க ஒரு வகையில், ஏன்னா தொழுகையிலே மிகச் சரியான முறையில நேரம் வந்தால் ஜமாத்துடன் தொழ வேண்டும் என்பதில் ஒரு நல்ல அக்கறை கொண்டவர்கள். அவருடைய அந்த எண்ணம் வந்து பாராட்ட தகுந்தது. நேரத்தோட ஜமாத்தோட தொழணுங்கிறதுல எல்லாருக்குமே வந்து நமக்கு விருப்பம் இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் அதே நேரத்துல சலுகைகளையும் தந்திருக்கிறது அல்லவா? எனவே தப்லீக் ஜமாத்தார் சகோதரர்கள் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை போலவே அந்த தொழுகை மக்களுக்கு சிரமமாயிடக்கூடாது, பொதுமக்களுக்கு சிரமமாயிடக்கூடாது, அதன் மூலமாக மார்க்கத்தின் மீது வெறுப்பு வந்துடக்கூடாது. வட மாநிலத்துல அதுதான் அந்த போக்குவரத்தை மறைச்சு அந்த வீடியோவை பார்க்கலாம் நீங்க. இப்போ இந்த நடைபாதையை நேரா ஃபுல்லா மக்கள் ஆக்கிரமிச்சு தொழுகிறாங்க. அங்கிருந்து வந்த டிடிஆர் வந்து என்ன பண்றாருன்னா பிடிச்சி கண்ணாமண்ணான்னு வாங்குறாரு. இதெல்லாம் நீங்க வந்து தொழுகிறதுக்காக வந்த ட்ரெயின் பயணிக்கிறதுக்காக இருந்தீங்களா என்னன்னு சொல்லி அந்த டிடிஆர் வந்து எல்லாம் தொழக்கூடாது, நீங்கள்லாம் உங்க இடத்துல போய் தொழுங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதற்கு வரவேற்பு அதிகமாக இருந்தது, எதிர்த்தும் வந்து சில கருத்துக்கள் இருந்தது. ஆனால் என்னவென்று சொன்னால் இந்த தப்லீக் ஜமாத்துடைய தலைமை வந்து தொண்டர்களுக்கு வலியுறுத்தணும், இது மாதிரியான பொது போக்குவரத்துகளை இடைஞ்சல் தரக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விடக்கூடாது. அது என்னென்றால் நாம வந்து பன்மை சமூகத்துல வாழ்றோம். அதுவும் மட்டுமல்லாமல் இதுல பயணிக்கக்கூடியவர்கள் பலதரப்பட்ட அவசர காரியங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். நாம் அங்கே ஜமாத்தா தொழுகிறோங்கிறத அது எந்த சூழ்நிலை என்பதை பார்க்கணும். படித்து நல்ல சிறந்த சிந்தனை உடையவர் தான். ஆனாலும் அவர்களை கூட இப்படி செய்கிறார்கள். ரெண்டாவது, அந்த தொழுகையில என்ன உயிர் இருந்திருக்கும், ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை நிமிஷத்துல ஒரு தொழுகை தொழுகிறேன்னா நான் இதை வந்து தனியாக சீட்ல உட்கார்ந்து நிம்மதியாக அழகாக நம்ம தொழுது இருக்க முடியும். எனவே தொழுகை என்பது இறைவனுக்கு நமக்கும் உரிய அந்த செயல். எனவே இது பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய வகையில மார்க்கம் எதையுமே அனுமதிக்கல. இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக பயணத்தில் நாம் கட்டாயம் தொழணும். அதை வந்து மற்றவருக்கு இடையூறு இல்லாத வகையில தொழக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைத்துக் கொள்ள வேண்டும். தலைவர்கள் அதற்கான வழிகாட்டுதலையும் வழங்க வேண்டும் என்று நான் இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.